1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, பகலுக்குரியவர்களாகிய நாம் தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அன்பை அணிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பொதுவாக நம்முடைய ஜெபத்திலே இனி வரப்போற காரியங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டு தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ளும்படி நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் ஆவியானவர் உங்களோடு பேசுகிற காரியம் என்ன? ஆடுகளுக்கு பின்னாய் சென்ற தாவீது அரசனாய் மாறினான் என்றால் அந்த இடத்துல ஒரு பெரிய உயர்வை காணப்பட்டது என்றால் அந்த ரகசியம் தாவீது ஜெபத்திலே தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தான். ஹல்லேலூயா. அது ஆண்டவர் சொல்கிறார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஆமென். அவன் தேவனோடு பேசிக்கொண்டே இருந்தான். அவனுடைய இருதயங்கள், அவனுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், வரப்போற காரியங்கள், யுத்தத்தை குறித்து ஒவ்வொரு காரியத்தை அவன் ஜெபித்துக் கொண்டே